தொடர்ந்து இந்த நேரத்தில் நம்ம கூட வந்து மருத்துவர் சிவராமன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த யோகா தினத்தோட முக்கியத்துவம்?
இது யோகா அப்படின்றது இந்த கோவிடுக்கு அப்புறமா இதோட எமர்ஜென்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? இப்போ எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் எயில்மெண்ட்ஸ்க்காக இது பண்ணாங்க. அதாவது கழுத்து வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்ற சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னாங்க. இப்போ தான் ரீசன்ட் டேஸஸில் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, மனம் சார்ந்த ஒரு விஷயத்தினால தான் நமக்கு உடல் சார்ந்த பிரச்சனை வருது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த உடலையும் மனதையும் நீங்கள் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா யோகாவால் மட்டும்தான் முடியும். ஸோ அதனால தான் இது வந்து ஒரு தனித்துவம். இதை வந்து இன்னும் நம்ம ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னா இது இல்லாமல் நம்ம நல்லாவே வாழலாம். நோயற்ற வாழ்வுக்கு இது உண்மையிலே ஒரு நோயற்ற வாழ்வுக்கு ஹெல்ப் பண்ணும்.
கண்டிப்பாக சார், ஏன் யோகா முக்கியம்? நீங்கள் எத்தனை வருடங்களாக வந்து யோகா பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த இணைப்புக்கு ஒரு பாடி அண்ட் மைண்ட் பிரிட்ஜ் பண்ணுறதே யோகா தான். ஸோ இது ஒரு டெக்னிக் தான் சிம்பிளாக நம்மளை வந்து இந்த ரெண்டு பெரிய ஆஸ்பெக்ட்ஸை பிரிட்ஜ் பண்ணுது. ஸோ அதனால் யோகா கம்பல்சரி தேவை. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே யோகா கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்கூல் டேஸஸில் இது பண்ணிவிட்டு நேஷ்னல் டீம்ஸ் எல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன், நம்ம தமிழ்நாடு டீமு. அதுக்கப்புறம் சிவராஷில் படித்தேன். இப்போ எக்ஸலில் ஒர்க் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட மோர் தென் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னா 2001லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். 25 இயர்ஸ் ஆஃப் யோகா எனக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக சார், இவ்வளோ வருட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது. இது ஹெல்த்துக்கு எந்த அளவுக்கு முக்கியம், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ ஹெல்த்துக்கு அப்படின்னும் போது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். ஸோ வந்து இது நான் ஓப்பனாக சொல்லணுன்னா, நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது ஒரு டாட்லராக, ஒரு சின்ன வயசு பையனாக நான் ஜாயின் பண்ணும்போது ஒரு காம்படிஷன் பேசிஸில் எனக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது அப்படின்ற பேசிஸில் தான் இருந்தேன். அதுக்கப்புறமா நான் ஒரு மெடிக்கல் கோர்ஸ் ஜாயின் பண்ணும்போது தான் எனக்கு தெரியுது, ஒரு சாதா முதுகு வலின்னு எடுத்துப்போமே. ஸோ நம்ம வந்து இப்போ போனோம் அப்படின்னா ஒரு இன்ஜெக்ஷன்ஸ், ஒரு மெடிசன்ஸ் அந்த மாதிரி நம்ம போயிட்டு பாடி இது பண்ணுறோம். பட் இதில் ஒரு சிம்பிளான ஒரு டெக்னிக், நம்ம உட்கார்ற இதில் ஒரு ஆல்ட்ரேஷன்ஸ் கொடுக்கும்போது அது வந்து ரெக்கவர் ஆகுதுன்னும் போது இதை தாண்டி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன இருக்கும்? ஸோ நம்மளுடைய கரெக்ஷன்ஸை ஜஸ்ட் ஒரு உட்கார்றதுலேருந்து எல்லாத்துலேயும் ஒருங்கிணைந்து பண்ணிட்டோம் அப்படின்னா மாறிக்க போகிறோம். அதுதான்.
கண்டிப்பாக சார், ரொம்ப நன்றிங்க sir.
Thank you sir.
Thank you.
இது சமுதாய வானொலி.